வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இன்று நாடாளுமன்றத்தில் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சு வெங்கடேசன் அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வி, இந்தியாவினுடைய அவர்கள் மொழியில் சொல்ல வேண்டுமென்றால் ஆன்மாவை தட்டி எழுப்பக்கூடிய கேள்வி. இது தமிழர்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு பதிவு. அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், சர்வதேச அளவில் இந்தியாவை ஒப்பிட்டு பேசியிருக்கிறார். இந்தியாவில் தமிழ்நாட்டை, தமிழர்களை இந்தியா எப்படி பார்க்கிறது, இந்த ஒன்றியம் எப்படி நடத்துகிறது, பொருள் பொருளாதார ரீதி அடிப்படையிலும், அரசியல் அடிப்படையிலும், கலாச்சார பண்பாட்டு அடிப்படையிலும், வரலாற்று அடிப்படையிலும் தமிழர்களை இந்த இந்திய ஒன்றியம் எப்படி மாற்றாந்தாய் மனப்பான்மையில பார்த்துக்கிட்டு இருக்கு. அதே சமயம் இந்தியா இந்த அளவுக்கு தமிழர்களை ஒடுக்கிக்கிட்டு இருக்க நிலையில் சர்வதேச அளவில் உங்களுடைய பங்களிப்பு என்ன, இந்தியாங்கிற ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் பங்களிப்பு என்னவாக இருக்குங்கிறத ஆதாரப்பூர்வமா எடுத்து வச்சிருக்கிறாரு. அதை பாருங்க. ஒரு புறம் தமிழர்களுக்கான எந்த அங்கீகாரமும் கிடைப்பதில்லை, தமிழ் மொழிக்கான எந்த ஒரு முக்கியத்துவம் கொடுப்பதில்ல, மெட்ரோ ரயிலிருந்து நிறைய பாதிப்பு இருக்கு. அது குறித்து நான் ஆதாரத்தோட சொல்றேன். அதற்கு முன்பு உலக அளவில் இந்தியாவினுடைய நிலை எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்குன்னு பாருங்க. அதை நீங்க கவனி தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. உலக மக்கள் தொகையில் இருபது விழுக்காடு மக்கள் தொகையை கொண்ட நாடு நம்ம நாடு. நம்ம நாட்டுல இருபது பெர்சன்டேஜ் இருக்கான். வேர்ல்டு பாப்புலேஷன் இருபது பெர்சன்டேஜ் இந்தியா தான். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இப்பேற்பட்ட மக்கள் தொகையை கொண்ட, மக்கள் செல்வத்தை கொண்ட இவ்வளவு பெரிய மக்கள் தொகை இருக்கு. இதை வந்து வர்த்தக அளவில் நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தி உலக அளவில் நாம வந்து அந்நிய செலவாணியை பெருக்கிறோம், பொருளாதாரத்தை பெருக்கிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு பர்சன்டேஜ், இருபது பர்சன்டேஜ் மக்கள் தொகைக்கு வெறும் ரெண்டு பர்சன்டேஜ் தான் நாம வந்து வர்த்தகத்தில் நமக்கு பயனுள்ளதா இருக்கு. சேவை துறையில் நான்கு புள்ளி ஆறு விழுக்காடும், உலக சுற்றுலாத்துறையில் ஒன்று புள்ளி ஐந்து விழுக்காடு மட்டுமே நம்முடைய பங்காக இருக்கிறது. இது மிகப்பெரிய பின்னடைவு. இந்தியா மாதிரி ஒரு இவ்வளவு மக்கள் தொகை கொண்ட நாட்டை நம்ம எந்த ஒரு பொருளாதார பலனுக்கும் பயன்படுத்த விடாம நம்ம திட்டங்கள் இருக்கு அப்படிங்கிறத அவர் ஆதாரத்தோட சொல்றாரு. ஏன்னா இதை அவர் சொல்றாருன்னா, இன்னைக்கு நம்மள மாதிரியே மக்கள் தொகையை முதன்மையான செல்வமாக, முதன்மையான மூலதனமாக கொண்ட நாடு சீனா. அதை வச்சுக்கிட்டு தான் அவன் அமெரிக்காவே மிரட்டுறான், ஏன்ட மக்கள் தொகை இருக்குடாங்கிறான். அந்த மக்கள் தொகையை அவன் கிரியேட்டிவிட்டியா பயன்படுத்துறான், அதற்கு அந்த அரசு உதவுது. இன்னைக்கு சீனாவினுடைய டீப் சீக் ஏஐ டெக்னாலஜி அமெரிக்காக்காரன் மிரள்றான். இன்னைக்கு யுத்தம்ங்கிறது இனிமே பீரங்கிகளால் நடக்க போறது கிடையாது, டெக்னாலஜியால தான் நடக்க போகுது. ஓ நாடு பெருசா, ஏ நாடு பெருசா. இன்னைக்கு இப்படி ஒரு டெக்னாலஜியை சீனாக்காரன் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறான். அவனும் நம்மள மாதிரியே மக்கள் தொகை அதிகம் கொண்ட நாடு, நம்மள மாதிரியே ஆசியாவினுடைய பல்வேறு பழக்க வழக்கங்கள் உடைய நாடு. இந்த மாதிரி பல்வேறு, அதாவது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் வேறு சில அமெரிக்காவோட ஒப்பிடும்போது நமக்கு நெருக்கமான நாடு தான் சீனா. பண்பாட்டு அடிப்படையில என்ன சொல்றது, இந்த குடும்பம்ங்கிற அமைப்பு, இந்த ஆணாதிக்க சமூகம், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல சீனாவும் இந்தியாவும் பல்வேறு விஷயங்கள்ல ஒரே மாதிரி தான் இருக்கும். சீனாவின் கிராமங்களும் இந்தியாவின் கிராமங்கள்னு அப்படி ஒரு ஆய்வு இருக்கு. அப்படிலாம் இருக்கக்கூடிய இந்த சீனா தொழில்நுட்பத்துல இன்னைக்கு அமெரிக்காவை மிரட்டுகின்ற இடத்தில் போட்டி போற இடத்துக்கு போயிருக்கு. ஆனா நாம தொழில்நுட்பத்தில் இங்க இருக்கிறோம். சொன்னால் இது வெக்கக்கேடு. இதை இதை வந்து இந்த நேர்காணலோ இந்த விவாதத்தையோ இந்த மாதிரியான காணொலிகளையோ சீனாக்காரங்களோ வேற யாரும் பார்த்தா எப்படி நம்மளை நினைப்பாங்கன்னு தெரியல. இந்தியாவினுடைய தொழில்நுட்பத்தினுடைய மிகப்பெரிய இடமா சொல்லக்கூடிய ஐஐடியிலுடைய இயக்குனர் டைரக்டர் காமக்கோடி அப்படிங்கிறவர் என்ன சொல்றாரு? மாட்டு மூத்திரத்தை குடிச்சாரு, எங்க அப்பாவுக்கு காய்ச்சல் சரியாயிடுச்சுங்கிறாரு. மாட்டு மூத்திரத்தை கிடைச்சா குடல்ல உள்ள புண்களும் பாக்டீரியாவும் சரியாகும்னு சொல்லியிருக்காரு. இது உண்மையா உண்மைக்கு மாறானதா உங்களுக்கே தெரியும். சொன்னாரா இல்லையா? சொல்லிட்டு அடுத்த நாள் பிரஸ் மீட் வச்சு என்னால நிரூபிக்க முடியும், அமெரிக்கால பேப்பர் சப்மிட் பண்ணியிருக்கோம்லாம் சொன்னார். அப்ப நம்ம எங்க போய்கிட்டு இருக்கிறோம், மற்ற நாடுகள் எங்க போய்கிட்டு இருக்கிறாங்க? இந்திய அறிவியலை வளர்ப்பதில் நாம் மாட்டு மூத்திரத்தை குடிப்பதிலிருந்து அறிவியலை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அவன் டெக்னாலஜியில அமெரிக்காவோட போட்டி போடுகிற இடத்துக்கு சீனாவுக்கு போயிட்டான். அப்போ போலி மருத்துவத்தை, போலி அறிவியலை, மூட மூட நம்பிக்கையை வளர்க்கின்ற இடத்தில் அரசும் அரசாங்கமும் அறிவியல் தொழில்நுட்ப கழகங்களும் செயல்படுதுன்னா இந்தியா எப்படி வளரும் அப்படிங்கிற கேள்வியை பகுத்தறிவு மண்ணான தமிழ்நாட்டிலிருந்து சென்றிருக்கக்கூடிய சு வெங்கடேசன் கேள்வி கேட்டிருக்கிறாரு. இது ஒரு முக்கியமான விஷயம். இது நம்ம தேசிய அளவில் சர்வதேச அளவில் இந்தியர்களுக்கு ஏற்பட்ட அவமானம். கண்டிப்பா இதற்கு நம்ம குடிமகன்கள் இந்த கேள்வியை கேட்டே ஆகணும். அதை விட மோசமானது வரி. தொடர்ச்சியா ஜீவா டுடே சொல்லுது, இந்த வரி விதிப்புங்கிற விஷயமே இது வந்து மாநிலங்களை கொள்ளையடிக்கக்கூடிய விஷயம். குறிப்பாக தமிழ்நாட்டை குறிவைத்து நடக்குது. இது பலரும் சொல்லுவாங்க, எல்லா மாநிலம் தானே ஜீவா பாதிக்குது. உண்மைதான். இந்தி பேசாத மாநிலங்களை குறிவைத்து, ஏன்னா இந்தி பேசாத மாநிலம் அதிக உற்பத்தி தர்றான், நிறைய அறிவாளியா இருக்கிறான், ஆங்கிலம் தெரிஞ்சவனா இருக்கிறான், வெளிநாட்டுக்கு போறவனா இருக்கிறான், புது புது பொருட்களை கண்டு கண்டறியக்கூடிய இடத்துல இருக்கிறான், மூட நம்பிக்கை பிற்போக்குத்தனம் குறைவா இருக்கிற மாநிலம் இந்தி பேசாத மாநிலம். அதிலும் கேரளா தமிழ்நாடு முன்னணியில இருக்கு. ஒரு முற்போக்கா சிந்திப்பதில் கேரளாவை விட பல மடங்கு முற்போக்கா முன்னணியில தமிழ்நாடு இருக்கு. வரி கட்டுறதுன்னு பாத்தீங்கன்னா கேரளா குறைவு, தமிழ்நாடு அதிகம். அப்ப இந்த வரி விதிப்பு கொள்கைங்கிறது ஒட்டுமொத்தமா மாநிலங்கள் சொல்றதை விட தென்னிந்தியாவும் தமிழர்களும் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இது பாருங்க, ஒரே வரி ஒரே தேசம் சொல்லிட்டாங்க. இதுல ஒரு ஒரு முக்கியமான புள்ளியை சு வெங்கடேசன் சொல்லியிருக்காரு. இதுக்கு மட்டும் அவங்க பதில் தரட்டும். ஒரு பெர்சன்டேஜ் பணக்காரர்கள் கோடீஸ்வரர்கள் உருவாவதற்காக நாற்பது சதமான வருமானம் அவங்கள்ட்ட போய் சேருது. இந்தியாவினுடைய டோட்டல் பாப்புலேஷன் பணம் இருக்குல்ல, எக்கானமி, அது வந்து நாற்பது பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ் மக்கள்கிட்ட தான் போய் சேருது. ஒரு பர்சன்டேஜ் கோடீஸ்வரன், கோடீஸ்வரன்னா சாதாரண கோடீஸ்வரன் கிடையாது. எவ்வளவு பணம் இருக்கு, எத்தனை தலைமுறைக்கு சேர்த்து வச்சிருக்கோன்னு அவனுக்கே தெரியாது. தனக்கு சுகபோக வாழ்க்கையை எப்படியெல்லாம் வாழலாம், எப்படிலாம் கல்யாணம் பண்ணலாம், எப்படிலாம் டைவர்ஸ் பண்ணலாம், எப்படிலாம் மூணாவது கல்யாணம் பண்ணலாம், எப்படிலாம் அறுபதாம் கல்யாணம் பண்ணலாம், இப்படி எத்தனை குழந்தை பெற்றதை எவ்வளவு விழா செலவழிச்சு கோடிக்கணக்கில் செலவழிச்சு கொண்டாடலாம், கன்சீவானதை எவ்வளவு செலவு, இப்படி கண்ணா முன்னான்னு டாய்லெட் பேப்பரா கூட பணத்தை பயன்படுத்துகிற அளவுக்கு பணம் வைத்திருக்கிறவர்களுக்காக மட்டுமே இந்திய பொருளாதாரம் நாற்பது பர்சன்டேஜ் போகுது. அந்த ஒரு பர்சன்டேஜ் காரன் தான் இந்திய பொருளாதாரத்தை முழுக்க தீர்மானிக்கிறான். மீதி அறுபது பர்சன்டேஜ், தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் இங்க இருக்கக்கூடிய உழைக்கும் நடுத்தர வர்க்க மக்கள் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ். அப்ப எவ்வளவு பெரிய பாரபட்சம், இது எப்படி சமத்துவமாக இருக்கும்? இதை வந்து அவர் வந்து ஆதாரத்தோடு கேட்டிருக்கிறாரு. அதுல வரி நல்லா கவனிச்சு பாருங்க.
இதுல இந்த வரி விதிக்கிற கொடுமை தான் ஒரே வரி கொள்கை அப்படின்னு சொல்றீங்களே, இதுல எங்க ஒரே வரி கொள்கை இருக்கு? பொட்டலம் கட்டாத பாப்கார்னுக்கு அஞ்சு பெர்சன்ட், அட்டைப்பெட்டியில இருக்கிற பாப்கார்னுக்கு பன்னெண்டு பெர்சன்டேஜ், இனிப்பு தடவிய பாப்கார்னுக்கு பதினெட்டு பெர்சன்டேஜ் வரி. இவங்க தான் ஒரே நாடு ஒரே வரின்னு சொல்றாங்க. அதாவது பன்முகத்தன்மையை அங்கீகரிக்காத இவர்கள் வரி செலுத்தும் போது மட்டும் இந்தி செலுத்து, இந்தி பேசுறவன், இந்தி பேசாதவன், அவன் இவன் எல்லாரும் ஒரே வரிங்கிறாங்க. ஒரே வரின்னு சொல்லிட்டு எதுக்கு இப்போ இவ்வளவு கிளாசிபிகேஷன் வருது, இவ்வளவு டாக்ஸிபிகேஷன் வருது? அதுக்கப்புறம் நல்லா கவனிச்சு பாருங்க, ஆஹ் தமிழ்நாட்டின் உரிமையை மறுக்கிற அரசா இது இருக்கிறது, அதை வந்து உரிமையை மறுக்கிற அரசா இருந்துட்டு பெருமை பேசுதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. எதை வச்சு சொல்றாருன்னா, எங்க போனாலும் திருக்குறள் சொல்றது, தமிழ் வாழ்க அப்படிங்கிறது, தப்பு தப்பா எதையாவது தமிழ்ல பேசி தமிழோட பெருமை, தமிழோட அருமைங்கிற மாதிரி இந்த ஆளுநர், குடியரசுத் தலைவர் நிர்மலா சீதாராமன், modi தமிழ்நாட்டுக்கு வந்தா பேசுறாங்க. ஆனா இந்த தமிழ் மொழி பேசுகிற தமிழர்களுடைய இந்த தமிழ்நாட்டிற்கு இவர்கள் நிதி என்ன செய்யறாங்க? இங்கிருந்து ஒரு ரூபா வாங்கிட்டு இருபத்தாறு பைசா தரல. இதை பிடிஆர் சொல்லியிருக்காரு, தங்கம் தென்னரசு சொல்லியிருக்கு, ஜீவா டுடே தொடர்ச்சியா பெரியார் காலத்திலிருந்தே இந்த நிதி பகிர்வில் மோசடி நடக்குதுன்னு சொல்லியிருக்கு. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இதை பேசுற கொடுமையை பாருங்க. ஆயிரம் கிலோமீட்டர் பயணப்பாதையை மெட்ரோ ரயில் மூலம் உருவாக்கி இருக்கிறோம். உலகின் மூன்றாவது பெரிய நாடு என்று இந்தியா சொல்லுது. ஆயிரம் கிலோமீட்டர் உருவாக்கி இருக்காங்க. ஆயிரம் கிலோமீட்டர் இந்தியாவில மெட்ரோனா அதுல தமிழ்நாட்டுல எத்தனை கிலோமீட்டர் நினைக்கிறீங்க? வெறும் ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர். ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர். இந்தியாவினுடைய வளர்ச்சியில் தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு எவ்வளவு இருக்கு? இந்தியாவினுடைய பெருமையில தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு அதிகம். உலக நாடுகளுக்கு போனா இந்தியனின் பெருமைன்னு அவங்க காமிக்கிறது எல்லாம் மேக்சிமம் தமிழ்நாட்டுக்காரன் தான், தென்னிந்தியா சேர்ந்தவன் தான். அவன் தான் அமெரிக்காவிலையும் லண்டன்லயும் இந்த இந்தியாவின் பெருமையை பறைசாற்றிட்டு இருக்கான். நயகரா ஃபால்ஸ்ல திருக்குறளை எழுதி வச்சிருக்கிறான். நம்ம மொழி இந்தியாவுக்கு பெருமை சேர்க்குது. நம்ம தமிழர்களுடைய உழைப்பு, படிப்பு, ஆங்கில அறிவு, டெக்னாலஜி, ஐடி நாலேஜ் எல்லாமே அமெரிக்காக்காரன் வியக்கிறான், இவனிட்டு தான் இவ்வளவு அறிவு வருதுன்னு. ஆனா அப்பேற்பட்ட தமிழர்களுக்கு அந்த தமிழ்நாட்டிற்கு மொழிக்கு ஒண்ணு செய்யறதுல, தமிழர்களுக்கு ஒண்ணு செய்யறதுல நல்லா யோசித்து பாருங்க. ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க. உத்தரப்பிரதேசம் இந்த நாட்டோட வளர்ச்சியில அதோட பங்கு என்ன? இந்த நாட்டோட வளர்ச்சியில உற்பத்தியில அதோட பங்கு என்ன? எவ்வளவு டாக்ஸ் கட்டுறாங்க? குறைவான டாக்ஸ், அதிகமான மக்கள் தொகை, எந்த உழைப்பு பங்களிப்பும் கிடையாது தமிழ்நாட்டோட ஒப்பிடும்போது. அந்த உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளவு தெரியுமா கொடுத்துருக்குறாங்க? ஐந்து நகரங்களில் இயங்குது. நம்ம தமிழ்நாட்டுல ஒரு ஊர்ல தான், மகாராஷ்டிராவுல நான்கு நகரங்கள்ல, குஜராத்ல ரெண்டு நகரங்கள்ல, மத்திய பிரதேசத்துல ரெண்டு நகரங்கள்ல. ஆனா தமிழ்நாட்டில் சென்னையில மட்டும்தான். அதுக்கும் பணம் வர்றதில்லை. அப்போ இது எவ்வளவு அப்பட்டமான தமிழர் விரோத மனநிலைன்னு மட்டும் பாருங்க. இவ்வளவு மோசமான தமிழர் விரோத மனநிலையில் தான் இந்தியா இருக்குங்கிறத ஆதாரப்பூர்வமா எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் எதுவுமே சொல்லாம வந்துகிட்டு என்ன சொல்லுவாங்க, தமிழ் வாழ்க, திருக்குறளை சொல்லி தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். அது இந்த தடவை பீகார் பீகாரி மொழியில தான் எல்லாம் நடந்துச்சு. ஏன்னா இப்போ பீகார் எலெக்ஷன் வர போறதுனால தமிழையும் திருக்குறள் எல்லாமே அங்கே காலி.
அப்ப எவ்வளவு மோசமான இந்த குடிமக்களை, இந்த நாட்டின் வரியை செலுத்துகிற மக்களை, வாக்கு செலுத்துகிற மக்களை எவ்வளவு துச்சமா செயல்படுத்துறாங்க. குறிப்பா தமிழ் மொழியையும் தமிழர்களையும் இவங்க எவ்வளவு இரண்டாம் தரமா ட்ரீட் பண்றாங்க அப்படிங்கிறத ஒரு தமிழரா சு வெங்கடேசன் வந்து கொதித்து பேசியிருக்கிறார். அடிப்படை நியாயமுள்ள மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் இது கோவப்படணும். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த டங்ஸ்டனை வரவிடாம மதுரை மக்கள் மேலூர்ல அரிட்டாம்பட்டியில அடிச்சு தொடர்ச்சியான போராட்டங்கள் மூலமாக அது வரலைன்னு முடிவெடுத்துட்டாங்க. ஆனா குடியரசுத் தலைவர் உரையில் இந்த மக்கள் போராட்டம் முடிஞ்சு மக்கள் நிம்மதியா தூங்கிட்டு இருக்க நிலையில் குடியரசுத் தலைவர் ஒரு குண்டை போட்டிருக்கிறார். என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அரிய வகை கனிமங்கள் எல்லாம் தனியார் கைகளுக்கு தாரை வார்க்கப்படும் குடியரசுத் தலைவர் உரையில இருக்கு. இது எப்படி ஏத்துக்க முடியும்? அரிய வகை கனிமங்களை எடுக்கக்கூடாது, அரிட்டாம்பட்டியில இது பண்ணக்கூடாதுன்னு சொன்ன நிலையில் மீண்டும் பிரைவேட் செக்டாருக்கு நாங்க கடை விரிப்போம், சந்தை விரிப்போம் ஓப்பனா சொன்னா ஒரு அரிட்டாம்பட்டி போய் பல அரிட்டாம்பட்டிகளை இந்தியா முழுவதும் உருவாக்க போறோம்னு அர்த்தம். அப்ப இவர்கள் கொள்கையிலிருந்து பின்வாங்க போவது இல்லை அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப ஓப்பனா வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சமீபத்தில் முதலமைச்சர் வந்து தமிழின் பெருமை, இரும்பு கண்டுபிடித்தது ஐயாயிரம் முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பு பயன்பாட்டை கண்டறிந்து உணர்ந்து அதை செயல்படுத்துகின்ற இடத்தில் தமிழன் இருந்திருக்கிறான்னு முதலமைச்சர் அறிவித்த போது தமிழர்கள் அனைவருக்கும் புல்லரிச்சிச்சு. ஆனா அந்த தமிழர்களுடைய பெருமை குறித்து குடியரசுத் தலைவர் மாளிகையில எதுவுமே இல்லை. ஆனா வருகிற பதினஞ்சாம் தேதி அவங்க ஒண்ணு பண்ண போறாங்க. என்ன தெரியுமா? ராமாயணத்தினுடைய அனிமேஷன் படத்தை போட்டு காமிக்க போறாங்க குடியரசுத் தலைவர் இது நாடாளுமன்றத்துல இது வந்து செய்ய போறாங்க. யோசித்து பாருங்க, இது ஒரு மதச்சார்பற்ற நாடு. முஸ்லீம்ஸ், கிறிஸ்டின்ஸ், இந்து, வைணவர், வைஷ்ணவர், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், புத்தர்கள், சீக்கியர்கள், சமணர்கள் எல்லாரும் வாழக்கூடிய நாட்டுல ஒரு நாடாளுமன்றங்கிறது மதச்சார்பற்ற இடமா இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துட்டு ராமாயணத்தோட அனிமேஷன் போட போறீங்களா? எதுக்கு? ராமாயணத்துல தமிழனுடைய இடம் எங்க இருக்கு, முஸ்லீம்களுடைய இடம் எங்க இருக்கு, கிறிஸ்தவர்களுடைய இடம் இருக்கு, சைவர்கள் சிவநம்பிக்கையாளருடைய இடம் எங்க இருக்கு? ராமாயணம் எப்படி இந்தியாவினுடைய அடையாளமாகும்? ஆனா தமிழினுடைய தொன்மையை நீங்க காட்டினா அங்க காட்ட மாட்டீங்க. இரும்போட கண்டுபிடிப்புல தமிழன் இவ்வளவு தொன்மையா இருக்கிறான், சிந்து சமவெளி நாகரிகத்தை விட அவன் தொன்மையானவன் அப்படின்னு பேச மாட்டேங்கிறீங்க. ஆனா சும்மா தமிழ் வாழ்கன்னு வந்து இங்க அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதையும் சு வெங்கடேசன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அப்ப தொடர்ச்சியாக இந்த ஒன்றிய அரசு நமக்கு தொடர்ச்சியா என்ன செய்து கொண்டிருக்கிறது? எல்லாவற்றிலும் நமக்கு பட்டை நாமம் அடித்துக் கொண்டிருக்கிறது. மூத்திர மூத்திரம் குடிப்பது பெருமை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. டெக்னாலஜியில் சர்வதேச அளவில் பின்தங்கி இருக்கிறது. கனிம வள டங்ஸ்டன் கொள்ளை தொடரும் என்பதை மறைமுகமாக அறிவித்திருக்கிறது. தமிழ் மொழியின் பெருமையை பறைசாற்றுவதில்லை, தமிழர்களின் பொருளாதார வரியை திருப்பி கொடுப்பதில்லை, நமக்கான அங்கீகாரத்தை கொடுப்பதில்லை. இப்படி எல்லா விஷயத்திலையும் தமிழர்களையும் உழைக்கும் மக்களையும் ஏமாற்றுகின்ற இடத்தில்தான் முழுமையாக இந்திய அரசு இருக்கு அப்படிங்கிறத சு வெங்கடேசன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நல்லா யோசித்து பாருங்க, நம்ம தமிழர்களுடைய பொருளாதாரம் சூறையாடப்படுகிறது, உழைப்பு சூறையாடப்படுகிறது. அரிட்டாம்பட்டிக்காரனோ ஆதிச்சநல்லூர்காரனோ, உசிலம்பட்டியோ, கும்மிடிப்பூண்டியோ, மண்ணச்சநல்லூரோ, எந்த ஊரா இருக்கட்டும், அந்த தமிழனுடைய உழைப்பு இந்திய ஒன்றியத்துக்கு போகுது. ஆனா டெல்லியிலிருந்து தமிழனுக்கான எந்த அங்கீகாரமும் சன்மானமும் உரிய தகுதியான எந்த இதுவும் கிடைப்பதே கிடையாது. அப்படிங்கிறப்ப தமிழர்களை முற்றிலுமாக வஞ்சிக்கக்கூடிய இந்த சூழலை நாம் வன்மையாக கண்டிக்க வேண்டும். இது ஏதோ சு வெங்கடேசன் பேசியிருக்காரு, சிபிஎம்காரர் பேசியிருக்காரு, அரசியல் கிடையாது. இது ஒட்டுமொத்த தமிழர்களின் குரல். உங்களுடைய ரத்தம், உங்களுடைய உழைப்பை உறிஞ்சி கொண்டிருக்கிறார்கள். உறிந்து கொண்டு அறிவியல் அறிவியலுக்கு புறம்பா என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டு விவாத பொருளாக்கிட்டு இருக்காங்க. சீனா பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு, அமெரிக்கா எங்கேயோ டெக்னாலஜி போய்கிட்டு இருக்கு. நாம எல்லாவற்றிலையும் பின்தங்கி கொண்டிருக்கிறோம். இவங்க பின்தங்கினதோடு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை சேர்த்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை தயவு செய்து தமிழர்கள் உணர வேணும். தமிழ்நாட்டு பாஜகவினரே, உங்கள் நீங்களும் தமிழர் தான், தமிழ்நாட்டில் இருக்கீங்க. உங்களுடைய உரிமைகளும் உடைமைகளும் தான் மறைமுகமாக காவு வாங்கப்பட்டு இருக்கிறது என்பதை தயவு செய்து நீங்க உணருங்கள். அந்த விதத்தில் நாடாளுமன்றத்தில் அவர் எழுப்பியது தமிழர்களின் குரலாக எழுப்பியிருக்கிறார் என்று பார்க்கிறேன். இதை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டிய கடமை ஒரு ஊடகமாக எனக்கு இருக்கிறது என்று நான் இதை பதிவு செய்கிறேன். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா, வரலாறு போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.